சண்முகநாதன் அண்ணாஜியா?
நீங்க?
நான் பிஜேபியிலேருந்து பேசுகிறேன் அண்ணாஜி, எட்டயபுரம் மண்டல் ஒன்றிய பொதுச் செயலாளர்.
ஆ சரி.
அண்ணாஜி, என்ன அண்ணாஜி அன்னைக்கு மீட்டிங்கில் அந்த மாதிரி பேசியிருக்கீங்க பிஜேபியை பற்றி தாக்கி?
அதாவது அதிமுகன்னா எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதிமுக என்னது அண்ணாச்சி?
அதிமுகனா யார்கிட்ட இருக்கு? எடப்பாடியார்கிட்ட இருக்கு.
சரி அண்ணாச்சி.
நீ ஓபிஎஸ் போய் பார்த்துக்கிட்டு ஓபிஎஸ் யூபிஎஸ் நீட்டு அலைஞ்சேன்னாக்கி அது என்ன ஆகும்?
அதுக்கு நீங்கள் மாநில தலைமையவோ கட்சியவோ நீங்கள் பேசக்கூடாது இல்லை அண்ணாச்சி.
பொதுக்கு அதிமுக கேளுயா கேளு. நீ பிஜேபி யாரு, எந்த பயலா இருக்கு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சரி. சரி.
அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் 2600ல 2500 பேர் இருக்கான்.
ஆ சரி.
மாவட்ட செயலாளர்ல 76 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி.
சட்டமன்ற உறுப்பினர்ல 75 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி. ஆ
அப்படின்னா எது அதிமுக?
ஆ
அது தெரியாம பிஜேபி அலைஞ்செல்லாம் கீழே.
இல்லை அண்ணாச்சி, அது தேவையில்லை. அது தலைமை வந்து சண்முகநாதன் அண்ணாச்சியா?
நீங்க?
நான் பிஜேபியிலேருந்து பேசுகிறேன் அண்ணாச்சி, எட்டயபுரம் மண்டல் ஒன்றிய பொதுச் செயலாளர்.
ஆ சரி.
அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி அன்னைக்கு மீட்டிங்கில் அந்த மாதிரி பேசியிருக்கீங்க பிஜேபியை பற்றி தாக்கி?
அதாவது அதிமுகன்னா எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதிமுக என்னது அண்ணாச்சி?
அதிமுகனா யார்கிட்ட இருக்கு? எடப்பாடியார்கிட்ட இருக்கு.
சரி அண்ணாச்சி.
நீ ஓபிஎஸ் போய் பார்த்துக்கிட்டு ஓபிஎஸ் யூபிஎஸ் நீட்டு அலைஞ்சேன்னாக்கி அது என்ன ஆகும்?
அதுக்கு நீங்கள் மாநில தலைமையவோ கட்சியவோ நீங்கள் பேசக்கூடாது இல்லை அண்ணாச்சி.
பொதுக்கு அதிமுக கேளுயா கேளு. நீ பிஜேபி யாரு, எந்த பயலா இருக்கு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சரி. சரி.
அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் 2600ல 2500 பேர் இருக்கான்.
ஆ சரி.
மாவட்ட செயலாளர்ல 76 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி.
சட்டமன்ற உறுப்பினர்ல 75 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி. ஆ
அப்படின்னா எது அதிமுக?
ஆ
அது தெரியாம பிஜேபி அலைஞ்செல்லாம் கீழே.
இல்லை அண்ணாச்சி, அது தேவை. சண்முகநாதன் அண்ணாச்சியா?
நீங்க?
நான் பிஜேபியிலேருந்து பேசுகிறேன் அண்ணாச்சி, எட்டயபுரம் மண்டல் ஒன்றிய பொதுச் செயலாளர்.
ஆ சரி.
அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி அன்னைக்கு மீட்டிங்கில் அந்த மாதிரி பேசியிருக்கீங்க பிஜேபியை பற்றி தாக்கி?
அதாவது அதிமுகன்னா எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதிமுக என்னது அண்ணாச்சி?
அதிமுகனா யார்கிட்ட இருக்கு? எடப்பாடியார்கிட்ட இருக்கு.
சரி அண்ணாச்சி.
நீ ஓபிஎஸ் போய் பார்த்துக்கிட்டு ஓபிஎஸ் யூபிஎஸ் நீட்டு அலைஞ்சேன்னாக்கி அது என்ன ஆகும்?
அதுக்கு நீங்கள் மாநில தலைமையவோ கட்சியவோ நீங்கள் பேசக்கூடாது இல்லை அண்ணாச்சி.
பொதுக்கு அதிமுக கேளுயா கேளு. நீ பிஜேபி யாரு, எந்த பயலா இருக்கு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சரி. சரி.
அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் 2600ல 2500 பேர் இருக்கான்.
ஆ சரி.
மாவட்ட செயலாளர்ல 76 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி.
சட்டமன்ற உறுப்பினர்ல 75 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி. ஆ
அப்படின்னா எது அதிமுக?
ஆ
அது தெரியாம பிஜேபி அலைஞ்செல்லாம் கீழே.
இல்லை அண்ணாச்சி, அது தேவையில்லை. அது தலைமை வந்து சண்முகநாதன் அண்ணாச்சியா?
நீங்க?
நான் பிஜேபியிலேருந்து பேசுகிறேன் அண்ணாச்சி, எட்டயபுரம் மண்டல் ஒன்றிய பொதுச் செயலாளர்.
ஆ சரி.
அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி அன்னைக்கு மீட்டிங்கில் அந்த மாதிரி பேசியிருக்கீங்க பிஜேபியை பற்றி தாக்கி?
அதாவது அதிமுகன்னா எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதிமுக என்னது அண்ணாச்சி?
அதிமுகனா யாருக்கிட்ட இருக்கு? எடப்பாடியார்கிட்ட இருக்கு.
சரி அண்ணாச்சி.
நீ ஓபிஎஸ்ஸை போய் பார்த்துக்கிட்டு ஓபிஎஸ் யூபிஎஸ்சின்னு அலைஞ்சேன்னாக்கி அது என்ன ஆகும்?
அதுக்கு நீங்கள் மாநில தலைமையவோ கட்சியவோ நீங்கள் பேசக்கூடாது இல்லை அண்ணாச்சி.
பொதுக்கு அதிமுக கேளுயா கேளு. நீ நீ பிஜேபி யாரு, எந்த பயலா இருக்கு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சரி சரி.
அதிமுகவில் பொதுக்குழு உறுப்பினர் 2600ல 2500 பேர் இருக்கான்.
ஆ சரி.
மாவட்ட செயலர்ல 76 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி.
சட்டமன்ற உறுப்பினர்ல 75 பேர்ல 71 பேர் இருக்கான்.
சரி.
ஆ
ஆ
அப்படின்னா எது அதிமுக?
ஆ.
அது தெரியாம பிஜேபி அலைஞ்செல்லாம் கீழே.
இல்லை அண்ணாச்சி, அது தேவையில்லைல்ல. அது தலைமை வந்து.